அட இவ்வளோ நாள் இது நமக்கு தெரியாமல் போச்சு, ஒரு பணியார கல்லை வச்சு ஜாங்கிரி வீட்டிலேயே வந்து சுலபமாக செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆமாங்க, பணியார கல் இருந்தால் போதுங்க, வீட்டிலேயே மினி ஜாங்கிரி சூப்பராக செஞ்சிடலாம். அதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் உளுத்தம் பருப்பு எடுத்துருக்கேங்க. கப்பு நீங்கள் எந்த கப் எடுக்கிறீங்களோ அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக வச்சுக்கோங்க. நான் இந்த கப்பில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த உளுத்தம் பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வந்து அலசிட்டு ஒரு அரை மணி நேரம், சரியாக அரை மணி நேரம் பார்த்திங்கன்னா ஊற வச்சிடுங்க. அதுவும் ஊற வைக்கிறது பார்த்திங்கன்னா வெளியெல்லாம் ஊற வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாங்க. இந்த பருப்பு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஊறட்டும். ஊறின பிறகு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சரியாக அரை மணி நேரத்தில் இந்த உளுத்தம் பருப்பு நல்லா வந்து ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா மையாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் உளுத்தம் பருப்பு அரைக்கும் போது மிக்சியும் பார்த்திங்கன்னா ஹீட் ஆகாது, மிக்சியும் நமக்கு ரிப்பேர் ஆகாதுங்க. கண்டிப்பாக உளுத்தம் பருப்பு அரைக்கும் போது இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரே அடியாக சேர்த்துறாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அரைச்சிருக்குங்க. இது இன்னமும் பார்த்திங்கன்னா அரைப்படணும். அதுக்கு முன்னாடி இதில் பார்த்திங்கன்னா ஒரு சரியாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு வந்து சேர்த்துருக்கேங்க. இது மறுபடியும் பார்த்திங்கன்னா அரைச்சிக்கலாங்க. நல்லா மையாக வந்து அரையணுங்க, மை போல் அரையணும். அந்த அளவுக்கு இந்த உளுத்தம் பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா ஃபுட் கலர் கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து மையாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இது ஒரு பக்கம் எடுக்கிறதுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஜீரா பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த கப்பில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் தித்திப்பு பார்த்திங்கன்னா அதிகமாக சாப்பிடுவங்களா இருந்தால் 1க்கு 2 பங்காக வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1க்கு 1 அளவு பார்த்திங்கன்னா சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் சர்க்கரை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் போல் ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க. இதுவும் ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணுங்க. நல்லா பிசு பிசுப்பு தன்மையோடு வரணும். அதாவது இந்த சின்னதாக ஒரு லைட்டாக ஒரு கம்பி பதம் சொல்லு இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ இந்த சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி விட்டோம். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கிற வச்சுருக்கிற மாவு பார்த்திங்கன்னா இந்த பால் கவரில் போட்டு ஃபில் பண்ணிக்கலாங்க. என்கிட்ட இந்த பால் கவர் தான் இருக்குது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் இதில் ஃபில் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட பைப்பிங் கவர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் மாவை வந்து ஃபில் பண்ணிக்கலாங்க. இந்த மாவு போடுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிசரை வச்சு கட் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் ஒன்று வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம மாவு போடும்போது கரெக்டாக இதில் இந்த மாவு பார்த்திங்கன்னா இதில் ஃபில் பண்ண முடியும். இப்போ இந்த கவரில் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த உளுத்த மாவு வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்ல ஒரு டைட்டாக ஒரு லப்பர் பேண்டோ அப்படி இல்லைன்னா ஒரு நூலை வச்சு நல்லா வந்து கட்டிக்கலாங்க. இப்போ உளுத்த மாவு பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து சேர்த்துக்கேன். இது பார்த்திங்கன்னா 2 பேட்சாக நான் செய்ய போகிறேன். அதனால் கொஞ்சம் போல் தான் நான் இதில் சேர்த்துருக்கேன்.
ஏன்னா இப்போ பால் கவர் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நம்ம அதிகமாக சேர்த்தா கூட பார்த்திங்கன்னா பிழியும் போது நம்ம ஹோல் பண்ணி வச்சுருக்க அந்த வெளி வழியாக பார்த்திங்கன்னா எல்லா மாவும் வந்துடும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு எந்த அளவுக்கு வரைக்கும் இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் வந்து மாவு வந்து சேர்த்துக்குங்க. இதை பார்த்திங்கன்னா ஒரு லப்பர் பேண்ட் போட்டு நான் இன்றைக்கி கட்ட போகிறேன். உங்கள்கிட்ட நூல் இருந்துச்சுன்னா கூட நூலை வச்சு நல்லா வந்து டைட்டாக வந்து கட்டணும். அப்போ தான் நம்ம ஜாங்கிரி வந்து பிழிஞ்சு விடும்போது பின்பக்கம் வழியாக நமக்கு வராதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு டைட்டாக முடியுமோ அந்த அளவுக்கு டைட்டாக இந்த மாவு வந்து கட்டிக்குங்க. இப்போ மாவு வந்து ஃபில் பண்ணியாச்சு பாருங்கள். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம ஜீரா வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த ஜீரா வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துடலாங்க. இன்னும் ரெடி ஆகலை பாருங்கள். இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டால் போதும், ஜீரா வந்து ரெடி ஆகிடும். இந்த ஜீரா செய்கிறதுக்கு ஒரு சரியாக 10 நிமிஷம் ஆகுங்க நமக்கு. அதுக்குள்ளே இந்த மாவு வந்து நம்ம ஜாங்கிரி போடுறதுக்கு கரெக்டாக லெவலில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பால் கவரில் இந்த கவர் ஓரத்தில் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு முதல்ல ஒரு கரண்டியை வச்சு உங்களுக்கு பிழிஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ஜாங்கிரி வந்து சுத்த வருதான்னு பாருங்கள். இப்போ பாருங்கள் கரெக்டாக வருது பாருங்கள். நல்லா மெலிசாகவும் வருது பாருங்கள். நான் ஏன்னா நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது பார்த்திங்கன்னா மினி ஜாங்கிரி தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்தாலே போதுங்க. பணியாரக்கல்லில் போடும்போது நமக்கு கரெக்ட் ஷேப்பில் வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஜீராவும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள் லைட்டாக பிசு பிசுப்பு தன்மையும் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு கம்பி பதமும் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இது ஒரு பக்கம் வந்து அப்படியே இறக்கி வச்சிடலாம். இந்த ஜீராவும் ரெடி ஆகிடுச்சு. பணியார கல்லை ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா சரியாக முக்கால் பாகம் அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்குங்க. நீங்கள் ஃபுல்லாக வந்து எண்ணெய் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா ஜாங்கிரி செய்யும்போது எக்ஸஸ் ஆகிற எண்ணெய் எல்லாம் வெளியே வந்துடுங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நீங்கள் இதில் எண்ணெய் விட்டால் போதுங்க. எல்லா குழியிலும் பார்த்திங்கன்னா சரியாக முக்கால்வாசி அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்குங்க. இதிலே பார்த்திங்கன்னா ஒரு பேட்ச் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா கவர், பால் கவரில், அது எல்லாமே இதே எண்ணெயிலே வந்து செஞ்சு எடுத்துடலாங்க. மினி ஜாங்கிரி சூப்பராக வந்து போட்டு எடுத்துடலாம். ரொம்ப அதிகமாகலாம் எண்ணெய்லாம் குடிக்கவே செய்யாதுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா பணியார கல்லும் பார்த்திங்கன்னா சூடாயிடுச்சு பாருங்கள். இதில் இப்போ ஜாங்கிரி போட்டுடலாங்க. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி லைட்டாக சுற்றி விட்டாலே போதும், ஜாங்கிரி சூப்பராகவே ரெடி ஆயிரும். அதே மாதிரி சின்னதாகவும் பெருசாக அது மாதிரிலாம் ஆகவே செய்யாதுங்க. எல்லா ஜாங்கிரியும் பார்த்திங்கன்னா ஒரே ஈவனாக சூப்பராக ஒரே ஷேப்லேயே வருங்க. கண்டிப்பாக வந்து பிகினராக நீங்கள் இருந்தீங்கன்னா கூட இந்த மாதிரி வந்து செஞ்சு பார்க்கலாங்க. 100% பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகவே செய்யாது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டும் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது வேகிறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக நேரம்லாம் எடுக்காது. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த பக்கம் திருப்பிட்டு ஒரு நிமிஷம் மறுபடியும் திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் விட்டாலே போதுங்க. ஜாங்கிரி பார்த்திங்கன்னா சூப்பராகவே வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணிடலாங்க. நாம் இன்றைக்கி உளுத்தம் பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராமுக்குள்ளே தான் இருக்கும். 100 கிராம் அளவு கூட இருக்காது. அதிலே பார்த்திங்கன்னா நிறைய ஜாங்கிரி கிடச்சிது. நம்ம போய் வெளியே வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டிலேயே வந்து சுலபமாக நம்ம நினைக்கிற நேரத்தில் ஜாங்கிரி வந்து வீட்டிலேயே வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க.
பாருங்கள், ஒரு பக்கம் வந்து நல்லா செவக்க வந்திருக்கு. இன்னொரு பக்கம் வந்து அதே மாதிரி வந்து திருப்பி விட்டுருங்க. நல்லா செவக்க வரணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்கள், எல்லாமே வந்து ஈக்குவலாக ஈவனாக வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ரெடி பண்ண ஜாங்கிரி எல்லாமே பார்த்திங்கன்னா ஜீராவில் வந்து போட்டு எடுத்துடலாங்க. போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறணும் அப்படிலாம் இல்லை, போட்ட உடனே ஜீராவில் போட்ட உடனே நீங்கள் எடுத்துடலாம். 100% பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகவே செய்யாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ செஞ்சு இருக்கிற ஜாங்கிரி, மினி ஜாங்கிரி எல்லாமே இந்த ஜீராவில் போட்டு எடுத்து மறுபடியும் ஒரு பிளேட் கொண்டு மாற்றிடலாங்க. நம்ம அதில் போட்டு இருக்கிற எல்லா ஜாங்கிரியும் போடுற வரைக்கும் தாங்க டைமு. அது வரைக்கும் இது ஜீராவில் வந்து இருந்தால் போதும். ரொம்ப அதிக நேரம்லாம் ஜீராவில் வந்து ஊற வைக்கணும் இந்த அவசியம்லாம் இருக்காது. இப்போ பாருங்கள், எல்லா ஜாங்கிரியும் இதில் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டியை வச்சு ஒரு திருப்பு திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு அதன் பிறகு இதை ஒரு பிளேட்க்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி விடுங்க. இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த பக்கம் ஒரு திருப்பு திருப்பிட்டு பிளேட்க்கு வந்து சின்ன பிளேட்டில் வந்து மாற்றிக்கோங்க நீங்கள் ரெடி பண்ணதெல்லாம். இதே மாதிரி இருக்கிற எல்லா ஜாங்கிரியும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு ஈடு போதாச்சு பாருங்கள். இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி எல்லா ஜாங்கிரியும் வந்து போட்டு எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வெளியே வாங்குகிற ஜாங்கிரியை விட வீட்டிலே வந்து சூடாக செஞ்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தாங்க போட்டு எடுக்கணும் எல்லா ஜாங்கிரியும். எல்லாமே போட்டு முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய ரெசிபிஸ் வீடியோ இருக்குது, kitchen tips வீடியோ இருக்குது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா விலாகும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே ஷேப்பில் ஈவனாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இந்த பக்கம் ஒரு திருப்பு திருப்பு நல்லா சேக்க வந்தோடனே மறுபடியும் மறுபக்கம் பார்த்திங்கன்னா திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு ஜீராவில் போட்டு எடுத்தாலே போதும். எல்லா மினி ஜாங்கிரியும் சூப்பராக வீட்டிலே வந்து செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லா ஜாங்கிரியும் பார்த்திங்கன்னா சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஜீராவில் ஊறி நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.